Vijay, Vijay, stop, stop, hold on. Vijay, ரெண்டு நாளா நான் உன்னதான் தேடிக்கிட்டு இருந்தேன். விஜய், நீ தான் என்ன காப்பாத்தணும். விஜய், விஜய், நீ தான் என்ன காப்பாத்தணும்.
சார், சார், சார்,
வாப்பா விஜய், வா வா வா. கரெக்டான வீட்டுக்கு தான் வந்திருக்கேன். உட்காரு. உமாவை பாத்தியா?
ஒரு காலேஜ் லெக்சரர் வீடு மாதிரி தெரியல, ஒரு கோடீஸ்வர வீடு மாதிரி தெரியுது.
அது இருக்கட்டும்பா, நீ உமாவை பாத்தியா?
வெளியில தோட்டக்காரனை விசாரிச்சேன். இந்த வீடு உங்க சொந்த வீடாமே, இதை தவிர உங்களுக்கு கோயம்புத்தூர்ல ஏகப்பட்ட வீடுகள் இருக்காமே.
அது இருக்கட்டும்பா, நீ உமாவை பாத்தியா?
வெளியில கூர்க்கா, தோட்டக்காரன், கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வர ஏகப்பட்ட வேலைக்காரங்க, இம்பாலா கார். ஆமா, நீங்க ஏன் சார் காலேஜுக்கு சைக்கிள்ல வரணும்?
அது இருக்கட்டும்பா, உமாவை பாத்தியா?
அவ கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டா சார்.
பொய் சொல்லாதப்பா, அவ கல்யாணத்துக்கு சம்மதிச்சிருக்க மாட்டா.
எப்படி அவ்வளவு கரெக்டா சொல்றீங்க? அவளுக்கு ஏற்கனவே கல்யாணமான விஷயம் உங்களுக்கு தெரியுமா? ஏன் சார், ஏற்கனவே கல்யாணமான பொண்ணுக்கு புதுசா சிக்கனமா கல்யாணம் நடந்ததா நம்ம காலேஜ் வாட்ச்மேன் இருக்கானே, அவனை விட்டு போர்டுல எழுத சொன்னீங்க. என்னையும் தூண்டி விட்டு உமாவுக்கு வரவேற்பு கொடுக்க சொன்னீங்க. இந்த கேவலமான காரியத்தை செய்ய எப்படி சார் உங்களுக்கு மனசு வந்தது? உமாவை காலேஜை விட்டு துரத்தும்படி பிரின்சிபால் கிட்ட சொன்னது நீங்க தான். அவளை துரத்துறதுக்காக அந்த பிரின்சிபால் கூட என்ன போராடும்படி என்கிட்ட சொன்னது நீங்க தான். எக்ஸ்கியூஸ் மீ சார், ஏன் சார் உங்களுக்கு இந்த டபுள் கேம்? சார், நீங்க நல்லா படம் போடுவீங்கன்னு இப்பதான் எனக்கு தெரியும். புரியல? உமாவோட படத்தை எழுதி என் புக்ல வைக்க சொன்னீங்களே, அதத்தான் சொல்றேன். இதுவரைக்கும் நான் ஸ்டூடெண்ட், நீங்க லெக்சரர், அதான் இவ்வளவு மரியாதை கொடுத்து பேசிக்கிட்டு இருந்தேன். இந்த அயோக்கியத்தனமான காரியங்களை எல்லாம் ஏண்டா செஞ்ச?
அப்படின்னு மரியாதை இல்லாம உங்க சட்டையை பிடிச்சு கேட்கறதுக்கு முன்னாடி,
ஓ காட், நீ இன்னும் மரியாதை இல்லாம கேட்கலையா? Proceed proceed.
பதில் சொல்றதா உங்களுக்கு அழகு, உங்க வயசுக்கு அழகு, உங்க போஸ்டுக்கு அழகு, எனக்கு அழகு.
பூவா தலையா? சொல்லுப்பா, பூவா தலையா? மரியாதை இல்லாம உன் சட்டையை பிடிச்சு கேட்கறதுக்கு முன்னாடி பதில் சொல்றதுதான் உனக்கும் அழகு, உன் வயசுக்கு அழகு, உன் மாணவர் தலைவருங்கிற போஸ்டுக்கு அழகு, எனக்கும் அழகு. சொல்லுப்பா கண்ணா, பூவா தலையா?
பூ.
கரெக்ட், பூதான். உங்ககிட்ட சில விஷயங்களை சொல்ல வேண்டிய நேரம் வந்துடுச்சு. வா. அம்மா உங்ககிட்ட என்ன சொன்னா?
வாயினால சொல்லல, ஒரு போட்டோவை காட்டி என்னை திக்குமுக்காட வச்சுட்டா.
என்ன போட்டோவை காட்டினா?
மாலையும் கழுத்துமா இருக்கிற அவங்க கல்யாண போட்டோவை காட்டினா.
ஃபார் அ சேஞ்ச் மாலையோட இருக்கிற இந்த போட்டோவை நீ பாக்குறியா? என்ன விஜய் பாக்குற? அவ புருஷன் செத்துட்டான். அந்த நூல் நிலைய பச்சை கிளி இன்னைக்கு ஒரு வெள்ளை புறா. அவளை கழுகு மாதிரி சுத்திக்கிட்டு இருக்கிற நான் வேற யாரும் இல்லப்பா, அவளுடைய மாமனார். கோயம்புத்தூர் ஜில்லாவிலேயே விரல் விட்டு எண்ணக்கூடிய பெரிய பணக்காரங்கள்ல நானும் ஒருத்தன். என்னுடைய கோடிக்கணக்கான சொத்துக்களுக்கு ஒரே வாரிசு என் பையன் தீபக். அவன் நான் என் பையனா நினைக்கல, என்னுடைய ஒரு நல்ல நண்பனா நினைச்சேன். எனக்கு உலகமே அவன் தான்.
பிரதர், மணி அடிக்குது இல்ல, மாடிக்கு வந்து போன் எடுக்கக்கூடாதா? வயசான காலத்துல என்ன தொந்தரவு பண்றீங்க?
நீங்க எடுங்க brother.
Hello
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 hello, mister Ramadasharathan இருக்காரா?
அந்த பெரிய மனுஷன் தான் பேசுறேன். நீங்க யார் பேசுறது?
நான் அவரோட சன் பேசுறேன். என் பேர் தீபாக். இத பாருங்க சார், உங்ககிட்ட நேர்ல ஒரு விஷயத்தை பேசுறதுக்கு எனக்கு ரொம்ப கூச்சமா இருக்கு. அதனால தான் இப்படி டெலிபோன்ல பேசுறேன்.
ரொம்ப கூச்சப்படாதீங்க, பாக்குறதுக்கு அசிங்கமா இருக்கு. என்ன விஷயம்?
பேப்பர் படிச்சாச்சா?
வழக்கமா ஹிந்து பேப்பர் தான் நான் படிக்கிறது. படிச்சாச்சே.
பெருசா ஃபாரின்லயே பிறந்து வளர்ந்ததா நினைப்போம். இங்கிலீஷ் பேப்பர் தான் படிப்பீங்களா? தமிழ் பேப்பரும் படிக்கணும்
நான் தமிழ் பேப்பர் வாங்குறது இல்ல, அதனால படிக்கிறது இல்ல.
தெரியுமே, அதனால தான் நானே வாங்கிட்டு வந்துட்டேன். கேட்ச்.
இப்ப நான் என்ன பண்ணணும்?
நாலாம் பக்கத்தை புரட்டுறது, மனைவியை கொன்று கணவன் தற்கொலை, அந்த நியூஸ படிங்க. இதே கோயம்புத்தூர்ல தான் இந்த நிகழ்ச்சி நடந்திருக்கு. பாவம் அந்த பருவ பெண்ணுமா இத்தனை நாளா சித்தி கொடுமை, அப்பனும் கொலை பண்ணிட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டான். நடக்கிற ரெண்டாம் கல்யாணமும் நின்னு போச்சு. வளர்த்த ஆளாக்க சித்தி விட்டுட்டு போன ரெண்டு தங்கச்சி ஒரு தம்பி, எப்படி சமாளிப்பா? இத்த மாதிரி ஒரு பொண்ணுக்கு தான் வாழ்க்கை கொடுக்கணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. பிரதர், இப்ப நான் என்ன பண்றேன், நேரா வெத்தலைப்பாக்கு கடைக்கு போய் ஒரு தாலி வாங்கிட்டு வந்துட்டா.
இருங்க இருங்க மிஸ்டர் தீபக், என் பையன் என்ன மாதிரி அவ்வளவு அழகா இருக்க மாட்டான். அதனால அந்த பொண்ணை பார்த்து நேர்ல பேசி அவளுடைய சம்மதத்தை வாங்க வேண்டியிருக்கு. போன வச்சுடுறீங்களா? வச்சுடுறேடா, அறிவு கட்டவனே.
ஹலோ, சங்கர் இருக்கானா? இல்ல, வெளிய போயிருக்கான். சார், கொஞ்சம் டெலிபோன் மிதிக்காம போங்க. மாமா பிஸ்கட்டோட வராரு, வாங்கிக்கோ. நீ கம்முனு, நான் பாத்துக்கேன்.
இந்த உங்க உமா அக்கா இருக்காங்களே, அவங்கள என் பையனுக்கு கல்யாணம் பேசுறதுக்காக வந்திருக்கிறேன்.
நீங்க யாரு? ஆமா. ஓஹோ, அதுக்கு தான் இந்த பிஸ்கட் பாக்கெட்டா?
ஆமா, உங்களுக்கு சம்மதம் தானே?
இன்னொரு பிஸ்கட் பாக்கெட் எனக்கு வாங்கி கொடுத்தா எங்க ராதா கவியும் கல்யாணம் பண்ணிக்கலாம். சார், இன்னும் ரெண்டு பிஸ்கட் பாக்கெட் எனக்கு வாங்கி கொடுத்தா இவளையும் கல்யாணம் பண்ணிக்கலாம்.
என்னப்பா
போடா, எனக்கு வெக்கமா இருக்கு.
சார், உங்களுக்கு யார் வேணும்?
உமாங்கிறது நீயா?
இல்ல, அது எங்க அக்கா.
அப்ப நீ எனக்கு வேண்டாம், உங்க அக்கா தான் வேணும்.
அக்கா, யாரோ வந்திருக்காங்க. யார் நீங்க? யார் சார் நீங்க?
எம்மா, பூவை வாங்கிக்கிறது கூட நான் யாருன்னு தெரியணுமா? பொம்பளைமா நீ, பூ இது வாங்கிக்க.
யார் சார் நீங்க? என்ன சார் விளையாடுறீங்க? யார் சார் நீங்க?
என்னது இது? ஒரு ரூபா. பூவா தலையா சொல்லுமா?
சார் பூ.
சொல்லுமா. கரெக்ட், பூ. அப்ப நீ தான் எனக்கு மருமக.
அப்ப தலைன்னு சொல்லியிருந்தா என்ன சொல்லிருப்பீங்க?
நான் தான் உனக்கு மாமனார்னு சொல்லியிருப்பேன்.
வாங்கிக்கம்மா, அது என்னுடைய விசிட்டிங் கார்டு. அதுல என்னுடைய பேரு, விலாசம் எல்லாம் இருக்கு. நீ என்ன பத்தியும் என் பையனை பத்தியும் யாருக்கிட்ட வேணும்னாலும் விசாரிச்சுக்கலாம். உனக்கு திருப்தி ஏற்பட்டா மட்டும் அதுல இருக்கிற டெலிபோன் நம்பருக்கு டெலிபோன் பண்ணு. ஆமா, நீ யாரும்மா? உன் பேர் என்ன?
ராதா.
ராதா, இவ தங்கச்சியா?
ஆமா.
வீட்டுக்கு வந்தவனுக்கு காஃபி கூட கொடுக்க தெரியல, மரம் மாறி நிக்கிற. Very good.